காமராஜரின் நூற்று இருபத்திரண்டாவது பிறந்த நாளை காங்கிரஸ் கட்சியினர் ஏழை எளிய மக்களுடன் கொண்டாடினர். தேனி மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் சார்பாக காமராஜர் பவானில் கர்மவீரர் காமராஜரின் நூற்று இருபத்திரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி காமராஜரின் நினைவை போற்றும் வண்ணம் முன்னாள் முதல்வராக இருந்து அவர் தமிழ்நாட்டிற்கு செய்த பல நலத்திட்டங்களை வர்த்தக காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சங்கரநாராயணன் எடுத்துரைத்தார். இதில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளும், வர்த்தக காங்கிரஸ் மாநில செயலாளர் மனோகரன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் இதில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஏழை எளிய பெண்களுக்கு சேலைகள் மற்றும் போர்வைகள் வழங்கப்பட்டது. இந்து மேலப்பேட்டை நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட பள்ளியில் காமராஜரின் முழு உருவ வெண்கல சிலைக்கு வர்த்தக காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சங்கரநாராயணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.